Welcome to Thumbs Up. இந்த வீடியோவில் மகாபாரதத்திலிருந்து ஒரு கிளை கதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதையை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணிட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் கேட்டேன். இந்த கதையை எங்கேருந்து கேட்டேங்கிறத வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிருஷ்ணர் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து ரொம்பவே அழகாக சில வாழ்க்கை நெறிமுறைகளை உலக மக்களுக்கு எடுத்து காட்டியிருக்காரு. அந்த வகையில் இதுவும் கிருஷ்ணர் அற்புதமாக உணர்த்திய ஒரு வாழ்க்கை நெறிமுறை தான். இப்போ கதையை பார்த்துடலாம். கிருஷ்ணர், பலராமர் மற்றும் சாத்விகி 3 பேரும் தங்களுடைய படை பரிவாரங்களோட ஒரு காட்டுக்கு வேட்டைக்கு போறாங்க. பலராமர் கிருஷ்ணருடைய அண்ணன், சாத்விகி கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் தம்பி முறையில இருக்கிறவர். இவங்க 3 பேருடைய குதிரைகள் ரொம்ப வேகமா போனதால தங்களுடைய படை வீரர்களை பிரிந்து காட்டுக்குள்ள வழி மாறிடுறாங்க. இரவு நேரமானதால இவங்களுக்கு எங்க இருக்கோம்னு சரியா வந்த வழி தெரியல. படை வீரர்களுக்கும் இவங்க 3 பேரையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ கிருஷ்ணர் சொல்லிடுறாரு, இரவு நேரம் ஆகிருச்சு, நம்ம அதிகாலையில விடிகிற நேரத்துல அவங்களை தேடி போய்க்கலாம், அது வரைக்கும் இங்க பக்கத்துல இருந்த மரத்துக்கு கீழே தூங்கலாம்னு சொல்றாரு. குதிரைகளை பிடிச்சு மரத்துல கட்டி வச்சுட்டு தூங்கிடலாம்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இரவு 3 ஜாமங்கள்ல ஒரு ஒரு ஜாமத்துக்கும் ஒருவர் முழிச்சிருந்து காவல் இருக்கணும், அந்த நேரத்துல மத்த 2 பேரும் தூங்கணும்னு கிருஷ்ணர் சொல்றாரு. முதல்ல சாத்விகி காவலுக்கு வராரு. கிருஷ்ணரும் பலராமரும் தூங்குறாங்க. சாத்விகி முழிச்சிருக்காரு. அப்போ பலத்த இடி சத்தம் கேட்குது. அவங்க தூங்கிட்டு இருக்கக்கூடிய மரத்துக்கு மேல ஒரு அரக்கன் இருக்கான். அவனுடைய சிரிப்பு சத்தம் தான் அது. அவன் சாத்விகியை பார்த்து கேட்கறான், என்னோட அனுமதி இல்லாம எப்படி நீங்க 3 பேரும் இந்த காட்டுக்குள்ள வந்தீங்க, உங்க 3 பேரையும் நான் கொன்றுவேன் சாப்பிட்டுருவேன்னு சொல்றான். சாத்விகி சொல்றாரு, நாங்க யார் தெரியுமா, எங்க அண்ணன் யார் தெரியுமா, நீ ஒரு அரக்கன், நீ போய் எங்களை சாப்பிட்டுருவியா, நீ போய் எங்களை கொன்றுவியா, நாங்க எவ்வளோ பெரிய வீரர்கள் தெரியுமான்னு கேட்கிறாரு. அந்த அரக்கன் சாத்விகியை பார்த்து ரொம்ப இழிவாக பேசுறான், ரொம்ப நக்கலாகவும் ஏளனமாகவும் பேசுறான். சாத்விகிக்கு ரொம்ப கோபம் வந்துருது. 2 பேருக்கும் இடையே மிகப்பெரிய போர் மூழுது. ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி சண்டை போடுறாங்க. சாத்விகி ஒரு மிகப்பெரிய வீரர், அவருக்கு இணையா அந்த அரக்கனும் சண்டை போடுறான். அரக்கனும் சரி சாத்விகியும் சரி ஒரு கட்டத்துக்கு மேல வலு விளக்குறாங்க. ஒரு ஜாமம் முடிவுக்கு வருது. அரக்கன் மறைஞ்சு போயிடுறான். அடுத்து பலராமர் எழுந்துக்கிறாரு. அவரு சாத்விகி கிட்ட, தம்பி நீ போய் தூங்கு, நான் முழிச்சிருக்கேன்னு சொல்றாரு. சாத்விகி எதுவும் சொல்லாம தூங்க போயிடுறாரு. பலராமர் முழிச்சு இருக்கும்போது அந்த அரக்கன் திரும்பவும் வரான். சாத்விகி கிட்ட எப்படி ஏளனமா பேசினானோ அதே மாதிரி பலராமர் கிட்டையும் பேசுறான். பலராமருக்கும் ரொம்ப ரொம்ப கோபம் வருது. பலராமருக்கும் அரக்கனுக்கும் இடையே சண்டை ஏற்படுது. பலராமருக்கும் நிறைய அடிகள் விழுகுது, அரக்கனுக்கும் நிறைய அடிகள் விழுகுது. 2 பேருக்கும் பலத்த காயங்கள் ஏற்படுது. இரண்டாவது ஜாமம் முடிவுக்கு வருது. அரக்கன் மறைஞ்சு போயிடுறான். கிருஷ்ணர் முழிச்சுக்கிறாரு. இருட்டுல இவங்களுக்கு ஏற்பட்டிருக்க காயங்கள் அவருக்கு தெரியல. பலராமர் எதுவும் சொல்லாம தூங்க போயிடுறாரு. கிருஷ்ணர் காவலுக்கு இருக்கிறாரு. அந்த அரக்கன் மீண்டும் வரான். மற்ற 2 பேரையும் ஏளனமா பேசின மாதிரி கிருஷ்ணரையும் பேசுறான். கிருஷ்ணர் பதில் எதுவும் சொல்லாம பேசாம பொறுமையா சிரிச்சிட்டு இருக்காரு. நீ பெரிய வீரனா, நீ பூதகியை கொன்னுட்டா பெரிய இவனா, கம்சன் சிசுபாலன்லாம் அழிச்சிட்டா நீ பெரிய மாவீரனான்னு ரொம்ப நக்கலா பேசி ஏளனம் செய்யறான் அரக்கன். கிருஷ்ணர் கோபமே படாம சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கிறத பார்த்து அரக்கனுக்கு கோபம் வந்து கிருஷ்ணரை அடிக்க போறான். அரக்கன் கிருஷ்ணர் மேல கை வைக்க போறப்ப அங்கும் இங்கும் கிருஷ்ணர் மறையிறாரு. இதனால அரக்கன் ரொம்ப சோர்வடைஞ்சு போயிடுறான். அரக்கன் மேலும் பேச பேச கிருஷ்ணரை அடிக்க முயற்சி செய்ய செய்ய அவனுடைய உருவம் சின்னதாயிட்டே வருது. கடைசியில அவன் ஒரு புழுவை போல மாறிடுறான். அவனை எடுத்து தன்னுடைய உடையில முடிஞ்சு வச்சுக்கிறாரு. மூன்றாவது ஜாமம் முடிஞ்சு மற்ற இருவர் எழுந்து வர்றாங்க. அவங்க முகம் உடல் எல்லாம் காயமா வீக்கமா இருக்கு. கிருஷ்ணருக்கு ஒரு கீறல் கூட விழுகல. ரெண்டு பேரும் கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க அரக்கன் ஏளனமாக பேசியதை பற்றியும் போர் செய்ததை பற்றியும். அந்த அரக்கன் இவனான்னு பாருங்கன்னு கிருஷ்ணர் தன்னுடைய உடையில முடிஞ்சு வச்சிருந்தவனை காட்டுறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமா கேக்குறாங்க, இவன் எப்படி இந்த மாதிரி ஆனா, இவன் அவ்வளவு பெரியதாக இருந்தான்னு சொல்றாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, இவன் தான் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, சகிப்புத்தன்மை, அகங்காரம், உணர்வுகள் எல்லாமே குருஷேத்திரத்தில் நடக்க இருக்கும் மகாபாரத போருக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான மற்றவர்களின் ஏளனங்களை கண்டுகொள்ளாமல் இருந்தால் அது தானாகவே அரக்கனை போல் காணாமல் போய்விடும் என்று அவர்கள் இருவருக்கும் எடுத்து காட்டுவது போல் உலகிற்கே உணர்த்தி இருக்காரு கிருஷ்ணர். உங்களை பார்த்து யாராவது உனக்கு அது தெரியல, இது தெரியல, நீ முட்டாள், உனக்கு திறமை இல்லை, எதுக்கும் லாயக்கு இல்லை அப்படிலாம் சொன்னால் நீங்கள் அப்படிலாம் ஆகிட மாட்டீங்க. பொறுமையோட எதுக்கும் கோவப்படாமல் இருந்தால் உங்களை ஏளனம் செய்கிறவங்க, உங்கள் உணர்வுகளை காயப்படுத்துகிறவங்க கதையில் பார்த்த அரக்கனை போல புழுவாக மாறி சிரித்து மறைஞ்சு போயிடுவாங்க. இந்த கதையை நான் தயவு பிரபாவதி அம்மா அவங்க யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன்.